கனவுகளின் ராட்சசியே!
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 83. போதும், இனிமே உங்களுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை. காயத்ரி இறந்த பிறகு சூர்யா சரியாக சாப்பிடுவதும் இல்லை, யாருடனும் சரியாக பேசுவதும் இல்லை. தாரகை எவ்வளவோ முயற்சி செய்தாலும் சூர்யாவை அதிலிருந்து வெளியே கொண்டு வர முடியவில்லை. காயத்ரிக்கு தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற குற்ற உணர்ச்சியிலேயே சூர்யா தாரகையை கவனிக்க மறந்துவிட்டான். தாரகைக்கோ இப்பொழுது சூர்யாவின் அன்பும் அரவணைப்பும் தேவைப்பட அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பத்மா தாரகையை தன் மகள் போல் அன்பாக பார்த்து கொண்டார். சிவராமன் அவளுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுக்க கிஷோரும் தாத்தாவும் அவளை அக்கறையுடன் பார்த்து கொண்டனர். குடும்பம் மொத்தமும் தாரகையிடம் அன்பாக இருந்தாலும் தன் கணவனின் அன்புக்காக ஏங்கினாள் தாரகை. வலிய சென்று அவனிடம் பேச்சு கொடுத்தாலும் அவனோ எதிலும் ஆர்வமில்லாமல் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து தனிமையில் இருந்து கொண்டான். இப்படியே சில நாட்கள் கழிய தாரகைக்கு 5வது மாதம் தனது செக்கப்பிற்காக அப்பாயின்மெண்ட் வாங்கினாள் தாரகை. பத்மா எப்பம்மா வர சொன்னாங்க என்று கேட்கவும், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன் அத்தை, ஈவினிங் போகணும் என்று சொல்ல, அந்த பயலை சீக்கிரம் வர சொல்லுமா என்றார். இதோ சொல்ற அத்தை என்றவள் சூர்யாவிற்கு அழைத்தாள். அவளது அழைப்பை ஏற்றவன், சொல்லு தாரா என்று கேட்கவும், ஈவினிங் டாக்டர்கிட்ட போகணும், கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறீங்களா என்று கேட்கவும் சற்று நேரம் யோசித்த சூர்யா, ஈவினிங் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு மீட்டிங் வேற, நீ ஒரு கேப் பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துரு, நான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று சூர்யா சொல்ல, சரிங்க சூர்யா என்றாள் தாரகை. அருகில் இருந்த பத்மா, என்னம்மா சொல்கிறான் என்று கேட்க, மீட்டிங் இருக்காம், அவர் கொஞ்சம் லேட்டாக வராராம் அத்தை, என்னை முன்னாடி போக சொன்னார் என்று சொல்லவும் தனக்கு வந்த கோபத்தை கட்டுப்படுத்திய பத்மா, சரிம்மா நம்ம போகலாம், அவன் வரட்டும் என்றார். அன்று மாலை தாரகை பத்மா இருவரும் கிளம்பி ஹாஸ்பிட்டலிற்கு சென்றனர். சூர்யாவிற்கு அழைக்க அவனோ போனை எடுக்கவே இல்லை. செக்கப்பிற்கு சென்ற தாரகை டாக்டரை பார்த்தாள். அன்று ஸ்கேன் செய்யவும் அப்பொழுது, அத்தை வெளியே இருக்காங்க, அவங்களை கூப்பிடுறீங்களா என்று கேட்க சரி என்ற நர்ஸ் பத்மாவை அழைத்து வந்தார். பாருங்க உங்க பேரப்பிள்ளைய என்று டாக்டர் சொல்ல திரையில் இருக்கும் சிசுவை பார்த்த பத்மாவிற்கு கண்கள் கலங்கிவிட்டது. ஓ ஹஸ்பண்ட் கிட்ட காமிக்கணும்னு லாஸ்ட் டைம் கேட்டல்லம்மா, அவர் எங்க என்று டாக்டர் கேட்க தாரகையின் முகம் வாடிவிட்டது. உடனே பத்மா, வந்துடுறேன்னு தான் சொன்னான் டாக்டர், கொஞ்சம் வேலையா மாட்டிக்கிட்டான் போல இருக்கு என்று சமாளிக்கவும் சரி சரி என்றவர் தாரகைக்கு மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்து அவளுக்கு சில அறிவுரைகளையும் கொடுக்கவும் சரி என்று பத்மாவும் தாரகையும் அங்கிருந்து கிளம்பினர். இந்த சூர்யா பையன் எங்க போய் தொலைஞ்சான், வரட்டும் இன்னைக்கு என்று பத்மா கோபமாக புலம்பிக் கொண்டே வர தாரகை எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். அன்று இரவுதான் சூர்யா வீட்டிற்கே வந்தான். சூர்யா வீட்டிற்குள் நுழைந்ததும் பத்மா கத்த ஆரம்பித்து விட்டார். எங்கடா போன, இன்னைக்கு செக்கப் இருக்குன்னு உன்னை வர சொல்லியிருந்தோம்ல என்று கேட்கவும், சாரிம்மா இன்னைக்கு கொஞ்சம் மீட்டிங், ஒரு பிரச்சனை வேற ஆஃபீஸில் என்று சொல்ல அதை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல என்று கேட்கவும், அதுக்கெல்லாம் அங்கே டைம் இல்லைம்மா, ப்ளீஸ் டென்ஷன் பண்ணாதீங்க என்று டயர்டாக சொல்லவும், என்ன நான் டென்ஷன் பண்ணுறேனா என்று கத்த ஆரம்பித்து விட்டார். சூர்யா கோபமாக அறைக்குள் வர தாரகை அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். சூர்யா அவளிடம் பேச வர அவளோ அவனிடம் பேச விருப்பமில்லாமல் எழுந்து சென்று விட்டாள். இரவு உணவை முடித்து வந்த தாரகை அவனிடம் பேசாமல் உறங்கச் செல்ல சூர்யா தாரகைக்கு அருகில் வந்தவன் அவள் கையை பிடித்து சாரி தாரா என்று சொல்ல வெடுக்கென்று தாரகை தன் கையை பறித்து கொண்டாள். தாரா சாரி, ஆஃபீஸில் கொஞ்சம் பிரச்சனை, முக்கியமான மீட்டிங்கில் இருந்துட்டேன் என்று சொல்லவும், ஏன் அதை இன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு கூட உங்களுக்கு டைம் இல்லையா என்று தாரகை கேட்கவும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ தாரா, அம்மா தான் புரிஞ்சுக்காம என்று சூர்யா சொல்லி கொண்டிருக்க கோபம் தலைக்கேறிய தாரகை அவனை பார்த்தவள், நிறுத்துங்க சூர்யா என்று கத்த சூர்யா அவளை விழிவிரித்து அதிர்ச்சியாக பார்த்தான். எப்ப பார்த்தாலும் என்ன புரிஞ்சுக்க என்ன புரிஞ்சுக்கன்னு சொல்றீங்களே, நீங்க என்னைக்காவது என்ன புரிஞ்சிட்டு இருந்திருக்கீங்களா என்று கேட்கவும், இப்ப எதுக்குடி கத்துற, உன்னை நான் என்ன புரிஞ்சுக்காம போயிட்டேன் என்று சூர்யாவும் கேட்க, என்னத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க, என் ஃபீலிங்ஸை பத்தி உங்களுக்கு என்னைக்காவது கவலை இருந்திருக்கா என்றாள் தாரகை. ப்ளீஸ் தாரா, கண்டதெல்லாம் பேசி என்னை மேலே மேலே கடுப்பேத்திட்டு இருக்காத என்று சூர்யா கோபப்படவும், உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்லா கோபப்பட தெரியும் இதுதானே என்று தாரகை கேட்கவும், வேற என்னடி எனக்கு தெரியல, உன்னை பத்தி புரிஞ்சுக்காமலா இவ்வளோ நாள் உன் கூட இருக்க என்று சூர்யா கேட்க, உங்களுக்கு என்ன தெரியும் என்னை பத்தி என்று கேட்டாள் தாரகை. தாரா, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா கேளு என்று சூர்யா சொல்லவும், ஸ்ட்ரைட்டாவா, சரி கேட்கிறேன் என்றவள் தன் கைகளை தன் மார்பின் குறுக்காக கட்டிக்கொண்ட தாரகை சூர்யாவை நேராக பார்த்தாள். சரி, காயத்ரி இறந்த அன்னைக்கு நாம செக்கப்புக்கு போனோமே, அது ஞாபகம் இருக்கா என்று கேட்க, ம் என்றான் சூர்யா. ம், அன்னைக்கு ஃபோன் வந்ததும் என்னை ஹாஸ்பிட்டல்லே விட்டு போனீங்களே, நான் என்ன பண்ணேன்னு யோசிச்சு பார்த்தீங்களா என்று தாரகை கேட்கவும், இப்பொழுதுதான் அவளை விட்டு வந்தது அவனுக்கு நினைவிற்கே வந்தது. சூர்யா பேச முடியாமல் அவளையே பார்க்க, அன்னைக்கு என்னோட ஹேண்ட்பேக் கூட உங்க கார்ல தான் இருந்தது, அது ஞாபகம் இருக்கா என்று கேட்க, ஆமாம் என்று தலையாட்டியவன், சாரி தாரா, அவசரத்துல, சரி அதை விட அன்னைக்கு என்ன பண்ண என்று சூர்யா கேட்கவும், நைட்டு 8 மணி வரைக்கும் உங்களுக்காக ஹாஸ்பிட்டல்லையே பைத்தியக்காரி மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிக்கலான்னு போனேன். கையில் காசும் இல்லை, ஹெல்ப்புக்கு கூப்பிட ஃபோனும் இல்லை. அந்த நைட் டைமில் தனியாக போக கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கவங்க எல்லாம் பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. வேணான்னு அங்கேருந்து வீடு வரைக்கும் நடந்தே வந்துட்டேன் என்று தாரகை கண்களிலிருந்து கண்ணீர் வழிய அதை துடைத்து கொண்டவள், உங்களுக்கு என்னை விட அந்த காயத்ரி மேலே தான் அதிக love இருக்கு அப்படித்தானே என்று கேட்கவும், ஏய் இப்போ எதுக்குடி தேவையில்லாதெல்லாம் பேசுகிற, அதான் அவ செத்துட்டால, அவளை பற்றி ஏன் பேசுகிற என்று சூர்யா கோபப்படவும், இல்லை சூர்யா, அவ சாகலை, இன்னும் உங்கள் மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்கா என்று சொல்ல, ஏண்டி இப்படி உளர்ற என்று சூர்யா கேட்டான்.
சரி விடுங்க, இப்போ நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க என்று தாரகை சொல்ல, ம் என்றான். அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் சொன்னது உண்மையா என்று கேட்க, என்ன உண்மை என்று சூர்யா புரியாமல் தாரகையை பார்க்கவும், காயத்ரி உங்களோட குழந்தைய பார்க்க ஆசைப்பட்டாளா என்று கேட்கவும், ஆமா, அதுக்கு என்னப்ப என்று கேட்டான். கோபம் தலைக்கேறிய தாரகை, ஓ அதுக்காக தான் என்கிட்ட நீங்கள் குழந்தைய பற்றி கேட்டுட்டே இருந்தீங்களா என்று தாரகை கேட்கவும், ஏண்டி இப்படி பைத்திய மாதிரி பேசுகிற என்று சூர்யா கேட்கவும், ஃபர்ஸ்ட் என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அவளுக்காக தானே நீங்கள் கேட்டீங்க, சொல்லுங்க என்று தாரகை கத்தவும், தாரா ப்ளீஸ் என்னை கோபப்படுத்தாத என்று சூர்யா சொல்ல, இப்போ நீங்கள் எனக்கு சொல்லியே ஆகணும், அவளுக்காக தானே கேட்டீங்க, குழந்தை எப்போ தரப்போறேன்னு கேட்டதுக்கு காரணம் அவள் சாவறதுக்குள்ளே உங்கள் குழந்தைய பார்க்கணுன்னு தானே, உண்மையை சொல்லுங்க என்று தாரகை அவனது சட்டையை பிடித்து கத்தவும், ஒரு கட்டத்திற்கு மேல் சூர்யாவால் அவளை சமாளிக்க முடியவில்லை. கோபத்தில், ஆமாண்டி அதுக்கு இப்போ என்ன பண்ணணும் என்று சூர்யா கேட்க, தாரகை உடைந்து போய் உட்கார்ந்து விட்டாள். சற்று தன்னை நிதானப்படுத்திய சூர்யா, தாரா ப்ளீஸ் என்று அவள் தோளில் கை வைக்க அவன் கையை தட்டிவிட்டவள், இனிமே என்னை தொடாதீங்க, நீங்க என் சூர்யாவா மாறிட்டீங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா நீங்க அந்த காயத்ரியோட சூர்யாவை தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்கல்ல என்று கேட்க, ஐயோ தாரா அப்படின்லாம் இல்லடி என்று சூர்யா மேலும் தாரகையை நெருங்கியவன் அவளை அணைத்து கொள்ள, சீ தொடாதீங்க, நீங்க என்னை தொடும்போதெல்லாம் நீங்க அவளை தானே நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க என்று விலகியவள், நீங்க கொடுத்த இந்த கட்டில் சந்தோஷத்துக்கு காரணம் அந்த காயத்ரி தான்னு நினைக்கிறப்போ எனக்கு உடம்பெல்லாம் கூசுது என்று தாரகை அழுது கொண்டே சொல்லவும், ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற தாரா, அப்படியெல்லாம் இல்லடி என்று சமாதானப்படுத்த முயன்றான். போதும், இதோட என்னை விட்டுருங்க என்று தாரகை அங்கிருந்து வெளியே வர அவளது கையை பிடித்தவன், விடணுமா என்று கேட்கவும், ஆமா என்னை விட்டுருங்க போதும் என்றாள். என்ன போதும் என்று சூர்யா அதிர்ச்சியுடன் கேட்க, எல்லாமே போதும், நீங்க சந்தோஷமா இருக்க மாதிரி நடிச்சது, பொய்யான இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே எனக்கு போதும் என்று தாரகை சொல்லவும் சூர்யா அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டான். இனிமே உங்களுக்கு எனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லியவள் அவனது கையை உதறிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்துவிட சூர்யா அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.